Hello friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் ashtalakshmi stotram பற்றி தான் பார்க்க போகிறோம். ashtalakshmi stotram பார்த்திங்கன்னா லக்ஷ்மி தேவி தான். லக்ஷ்மி தாயாரையே வந்து எட்டு வகையாக சொல்லப்படுது. எட்டு வகையான செல்வங்களுக்கு ஆன ஸ்லோகம் தான் இதில் இருக்குது. ஸோ லக்ஷ்மி தேவியை பார்த்திங்கன்னா எட்டு பேர் கொண்டு இருப்பாங்க. அவங்க ஒவ்வொருத்தவங்களுக்கும் நம்ம ஒவ்வொரு ஸ்லோகம் சொல்கிறோம். அது வந்து நம்ம எதற்காக சொல்கிறோன்றதையும் நான் அந்த மீனிங்கையும் சொல்கிறேன். நம்ம எந்த ஒரு பூஜை பண்ணும் போதும் ஒரு மந்திரம் நம்ம வந்து பிரயோகம் பண்ணுறோன்னா இல்லை சொல்கிறோன்னா அந்த மந்திரத்தோட மீனிங்கை வந்து நீங்கள் புரிஞ்சுக்கிட்டு நீங்கள் அந்த மந்திரத்தை சொன்னீங்கன்னா உங்களுக்கு ரொம்பவே வந்து கடவுளோட கனெக்டடாக இருக்கும். நீங்கள் அந்த மந்திரத்தை கடவுளை பார்த்து பூஜை பண்ணி சொல்லும்போது இதற்காக தான் நம்ம இதை சொல்கிறோம் அப்படின்ற அந்த ஃபீல் இருக்கும் உங்களுக்கு. இன்னொன்று வந்து பார்த்துட்டிங்கன்னா ஏன் நம்ம அந்த மந்திரத்தை சொல்கிறோம், என்ன காரணத்துக்காக நம்ம சொல்கிறோன்றது நமக்கு புரியும். இதே வந்து நமக்கு தெரியல, ஏதோ ஒரு மந்திரம் சொல்கிறாங்க, இதை சொன்னால் நல்லதுன்றாங்க அப்படின்றதுக்காக எதையும் சொல்லாதீங்க. அது சின்ன மந்திரமாக இருந்தாலும் சரி, பெருசாக இருந்தாலும் சரி, நம்ம எந்த ஒரு விஷயமும் பண்ணாலும் அது எதற்காக பண்ணுறோம், அதோட காரணங்கள் என்னன்றதை தெரிஞ்சுக்கிட்டு பண்ணுங்க. இப்போ அஷ்டலக்ஷ்மிகள் வந்து யார் யாருன்றதை பார்க்கலாம். ஸோ அதில் முதலாவதாக என்ன லக்ஷ்மி இருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா ஆதிலக்ஷ்மி. ஆதிலக்ஷ்மின்றவங்க தான் முதல் லக்ஷ்மி. அதாவது ஆதின்னு என்ன என்னன்னு பார்த்தீங்கன்னா சான்ஸ்கிரிட்டில் வந்து ஃபர்ஸ்ட்டுன்னு அர்த்தம், முதல் முதல்லன்னு அர்த்தம். ஸோ இவங்க தான் வந்து முதல் முதல்ல சொல்லக்கூடிய தோன்றிய லக்ஷ்மியாக சொல்லப்படுறாங்க. இவங்க வந்து பொருள் செல்வமும் ஆன்மீக செல்வத்துக்கும் வந்து உரிய ஒருத்தவங்களாக சொல்லப்படுது. இவங்க எப்படி இருப்பாங்கன்னா நாலு கரங்களோடு இருப்பாங்க. ரெண்டு கையில் தாமரை ஏந்தி மற்ற ரெண்டு கை வந்து நமக்கு வரத முத்திரை வச்சுருப்பாங்க. அது வந்து நம்மளை பிளெஸ்ஸிங் பண்ணுற மாதிரி ஒரு பொசிஷனில் இருக்கும். ஸோ இவங்க தான் ஆதிலக்ஷ்மி. முதல் முதல்ல நமக்கு வந்து லக்ஷ்மி கருதப்படுறது வந்து ஆதிலக்ஷ்மி. இரண்டாவதாக பார்த்தீங்கன்னா தானியலக்ஷ்மி. தானியலக்ஷ்மி எதை குறிக்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா உணவு. நமக்கு உணவு இயற்கையால் தரக்கூடிய உணவுக்கு சொந்தக்காரவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா அது நமக்கு அதை ப்ளஸ் பண்ணுற தேவி வந்து தானியலக்ஷ்மி. ஸோ இவங்க வந்து பார்த்திங்கன்னா விவசாயம், அறுவடை சம்மந்தப்பட்ட செல்வங்களுக்கு தொடர்புடையவங்க இவங்க தான். ஸோ இவங்க பேர் தானியலக்ஷ்மி. இவங்க வந்து எப்படி நமக்கு காட்சி அளிப்பாங்கன்னா க்ரீன் கலர் சாரியில் கரும்பு ஒரு கையில், நெல் கதிர் ஒரு கையில் வச்சுருப்பாங்க. அப்புறம் ஒரு பானை வச்சுருப்பாங்க, தங்க பானை வச்சுருப்பாங்க. இவங்க தான் வந்து தானியலக்ஷ்மி. நமக்கு இயற்கையால் கிடைக்கக்கூடிய உணவுப் பொருள் அத்தனைக்குமே வந்து இவங்க தான் வந்து வணங்கப்படுறோம் பொறுப்பு. சரியா? அப்புறம் வந்து மூன்றாவதாக வந்து கஜலக்ஷ்மி. கஜலக்ஷ்மி பார்த்திங்கன்னா அவங்க வந்து கால்நடைகளுக்காக சொல்லப்படுறாங்க. நாலு கால் கூடைய நாலு கால் இருக்கிற மிருகங்களுக்கெல்லாம் வந்து கஜலக்ஷ்மி சொல்லப்படுறாங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா அந்த காலத்துலலாம் வந்து கால்நடைகளாலேயும் வந்து நமக்கு செல்வம் கிடைச்சிது. எக்ஸாம்பிளுக்கு பார்த்தீங்கன்னா விவசாயத்துக்கு வந்து மாடு பயன்படுத்துவாங்க. யானைகள்லாம் அப்போ நிறைய பேர் வச்சுருந்தாங்க, குதிரை வச்சுருந்தாங்க. ஸோ இதெல்லாம் வச்சுருந்தாங்க இல்லையா, ஆடு, செம்மறி ஆடு, இதெல்லாம் அந்த காலத்தில் பயன்படுத்தினாங்க. அதன் மூலயமா ஒரு செல்வமும் ஈட்டினாங்க. ஸோ அதற்குரிய தெய்வம் தான் பார்த்தீங்கன்னா கஜலக்ஷ்மி. கஜலக்ஷ்மி வந்து நான்கு காலுடைய மிருகங்களுக்கு சொந்தக்காரவங்க. ஸோ இவங்க வந்து பார்த்திங்கன்னா எப்படி இருப்பாங்கன்னா ரெண்டு யானைகள் ரெண்டு சைடில் இருக்கும். அப்புறமா வந்து இவங்க கையில் தாமரையோடு இருந்து நமக்கு காட்சி அளிப்பாங்க. நாலாவதாக பார்த்தீங்கன்னா சந்தான லக்ஷ்மி. ஸோ சந்தான லக்ஷ்மி எதை குறிக்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா குழந்தை பாக்கியத்தை குறிக்கிறாங்க. நம்மளோட சந்ததி வளர்றதுக்கு உரிய கடவுளாக வந்து சந்தான லக்ஷ்மி சொல்லப்படுறாங்க. சந்தான லக்ஷ்மின்றது வந்து சந்தானம்னா சான்ஸ்கிரிட்டில் பார்த்தீங்கன்னா சந்ததின்னு சொல்லுவாங்க. ஸோ நம்மளுடைய சந்ததி அடுத்தடுத்து போகிறதுக்கு நமக்கு ஒரு பிளெஸ்ஸிங் தரக்கூடிய கடவுளாக சந்தான லக்ஷ்மியை சொல்கிறாங்க. இவங்க நமக்கு எப்படி காட்சி அளிப்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா அவங்க மடியில் வந்து ஒரு குழந்தையோட காட்சி அளிப்பாங்க. அந்த குழந்தை கையில் வந்து தாமரை மலர் இருக்கும். இவங்க தான் சந்தான லக்ஷ்மி. அப்புறமா வந்து பார்த்திங்கன்னா விஜயலக்ஷ்மி. விஜயலக்ஷ்மின்னு பார்த்தீங்கன்னா நம்ம எல்லாத்துலேயும் வந்து ஒரு வெற்றி கிடைக்கணும். நம்ம ஏதோ ஒரு விஷயம் பண்ணுறோன்னா அதில் வந்து நமக்கு வந்து வெற்றி கிடைக்கிறதுக்காக நம்மளுடைய வந்து மனநிலையை வந்து ஒருநிலைப்படுத்தி எவ்வளோ சவால்கள் வந்தாலும் சங்கடங்கள் வந்தாலும் அதை எதிர்த்து அதை போராடி அதில் வெற்றி பெறறதுக்கு நமக்கு உதவக்கூடியவங்க தான் பார்த்திங்கன்னா விஜயலக்ஷ்மி. இவங்க வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட எல்லா வெற்றிக்கும் வந்து இவங்கள நம்ம வணங்கினோன்னா நம்ம எல்லா செயலுக்கும் வெற்றி தருவாங்க. இவங்க வந்து பார்த்திங்கன்னா சக்கரம், வாள், கேடயத்தை வந்து வச்சு நமக்கு காட்சி தருவாங்க அப்பப்போ. ஸோ அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வித்யாலக்ஷ்மி. வித்யாலக்ஷ்மின்றவங்க பார்த்திங்கன்னா நமக்கு கல்வியை தரக்கூடியவங்க. இவங்க தான் வந்து நம்மளுடைய கல்வினா வெறும் படிப்பு மட்டும் இல்லை, கலை சார்ந்த பொருள். இப்போது வந்து நடனமாக இருக்கலாம், இல்லை வந்து ஏதாச்சும் ஒரு கலை சம்மந்தப்பட்டதாக இருந்துச்சுன்னா அந்த மொத்த கலைகளுக்கும் வந்து நமக்கு வந்து வெற்றியை ஈட்டு தரக்கூடியவங்களாக வந்து இந்த வித்யாலக்ஷ்மி இருக்காங்க. இவங்க வந்து கையில் ஒரு புத்தகத்தோடு நமக்கு காட்சி அளிப்பாங்க. ஸோ இவங்க வந்து முழுக்க முழுக்க கலை சார்ந்த, அறிவு சார்ந்த எல்லா விஷயத்துக்கும் அதிதேவதையாக சொல்லப்படுறாங்க.
கடைசியாக பார்த்திங்கன்னா தனலக்ஷ்மி. ஸோ தனலக்ஷ்மி பார்த்திங்கன்னா இவங்க தான் வந்து நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய செல்வ தட்டுப்பாடை வந்து நீக்கக்கூடியவங்க. செல்வம் எப்பயுமே வந்து நம்மக்கிட்ட நிறைந்து இருக்க மாதிரி, எப்பயுமே அது ஒரு அசட் மாதிரி நம்மக்கிட்ட இருக்கணும். அது வந்து நிரந்தரமாக நமக்கு நிலைய நிலையாக நிலையாக இருக்கக்கூடிய செல்வத்தை தரக்கூடியவங்க. செல்வம் வந்து எந்த விதமாக இருக்கலாம்னா பைசாவாக இருக்கலாம், நகையாக இருக்கலாம், வெள்ளியாக இருக்கலாம், இல்லைன்னா வந்து பொருட்களாக இருக்கலாம், வீடு, சொத்து, இந்த மாதிரி வந்து நமக்கு இருக்கக்கூடிய செல்வங்கள் எல்லாமே தனலக்ஷ்மியை குறிப்பிடுது. ஸோ இவங்க வந்து எப்பயுமே வந்து மோஸ்ட்டாக பச்சை கலர் சாரியில் இருக்கிறாங்க. ஸோ இவங்களை சுற்றி வந்து பார்த்திங்கன்னா கோல்டன் காயின்ஸாக நிறையா இருக்கிற மாதிரி நமக்கு காட்சி அளிப்பாங்க. ஸோ இவங்க எல்லாம் தான் வந்து அஷ்டலக்ஷ்மிகள். இவங்க எல்லாரையும் நம்ம வணங்கி அந்த ஸ்லோகத்தை சொல்கிறதுனால இது எல்லாமே நமக்கு இந்த எட்டு செல்வமும் நம்ம லைஃப்பில் இருந்துச்சுன்னா நம்ம வந்து ஒரு அழகான ஒரு வாழ்க்கையை வாழுவோம். ஸோ அதுக்கு தான் இந்த எட்டு லக்ஷ்மியோட சோத்திரமும் நீங்கள் வந்து லக்ஷ்மி வழிபாட்டில் சொன்னீங்கன்னா இந்த எட்டு செல்வமும் உங்களுக்கு கிடைக்கும். ஸோ நம்ம வந்து இப்போ ஒரு ஒரு சோஸ்திரமாக பார்க்கலாம். ஒரு ஒரு லக்ஷ்மிக்கான சோஸ்திரம், அதுக்கான மீனிங்கும் என்னன்றதை நான் சொல்கிறேன். ஃபர்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா ஆதிலக்ஷ்மியோட சோத்திரம். சுமனச வந்தித சுந்தரி மாதவி சந்திர சகோதரி ஹேமமயே முனிகணமண்டித மோக்ஷப்பிரதாயினி மஞ்சுளபாக்ஷினி வேதனுதே பங்கஜவாசினி தேவசுபூஜித சத்குணவர்ஷினி சாந்தியுதே ஜெய ஜெய ஹே மதுசூதன காமினி ஆதிலக்ஷ்மி சதா பாலய மாம். ஸோ இந்த சோஸ்திரத்தோட மீனிங் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஆதிலக்ஷ்மியை வணங்குறோம். அவங்க வந்து நீதிமானாக இருக்காங்க, அவங்கள வணங்குறோம். அவங்க வந்து பார்த்திங்கன்னா மாதவனோட அழகான மனைவியாக இருக்காங்க. அவங்க வந்து பார்த்திங்கன்னா சந்திரனோட சகோதரி, தங்கம் நிறைஞ்சவங்களாக இருக்காங்க. இவங்க வந்து பார்த்திங்கன்னா மென்மையாக அமைதியாக இருக்கிறாங்க. ரொம்ப வந்து சாந்தமாக அழகாக இருக்காங்க. இவங்க கிட்ட பார்த்திங்கன்னா தாமரை மலரில் வசிக்கிறாங்க. இவங்களை வந்து பார்த்திங்கன்னா தேவர்களும் வந்து வணங்குவாங்க. இவங்களை வந்து மதுசூதன் பார்த்திங்கன்னா அது வந்து விஷ்ணுவோட அவ இன்னொரு பெயர் தான் அது. அவங்களோட மனைவி தான் இவங்க. இவங்க வந்து பார்த்திங்கன்னா எல்லாராலையும் வணங்கப்படக்கூடியவங்க, போற்றப்படக்கூடியவங்க. ஸோ இவங்க கிட்ட வந்து நீங்கள் எங்களை வந்து எப்பயுமே எங்களுக்கு வந்து அருள் பாலிங்க அப்படின்னு சொல்லி கேட்குறது தான் இந்த ஃபஸ்ட்டு ஸ்லோகத்தோட மீனிங். ரெண்டாவதாக பார்த்தீங்கன்னா சந்தான லக்ஷ்மியோட சோத்திரம் பார்க்கலாம். ஐதகவாஹினி மோகினி சக்ரிணி ராகவிவர்த்தினி ஞானமயே குணகணவாரிதி லோகஹிதைக்ஷிணி சர்வசப்த பூஷிதகானருதே சகலசுராசுரதேவ முனீஸ்வர மானவ வந்தித பாதயுதே ஜெய ஜெய ஹே மதுசூதன காமினி சந்தானலக்ஷ்மி பாலய மாம். இந்த ஸ்லோகத்துக்கு அர்த்தம் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து சந்தான லக்ஷ்மிக்கு வந்து வணங்குறோம். வணங்கிட்டு இவங்களை என்ன சொல்கிறோன்னா வசீகரத்துக்கே வந்து திருவுருவமாக சொல்லப்படக்கூடியவங்க இவங்க. இவங்க வந்து எப்பயுமே கையில் சக்கரத்தோடு இருக்கிறவங்க, கருடர் மேலே வந்து சவாரி செய்யக்கூடியவங்க. இவங்க வந்து பார்த்திங்கன்னா கடல் மற்றும் மக்களோட நன்மையை வந்து கருத பெருசாக கருதப்படுறவங்க. இவங்களை வந்து பார்த்திங்கன்னா அசுரர்கள், முனிவர்கள், தேவர்கள் மற்றும் நம்மளை மாதிரி மனிதர்கள் எல்லாமே இவங்க காலடியில் விழுந்து கிடக்கிறோம். ஏன்னு பார்த்திங்கன்னா கோ நம்ம சந்ததி தான் குலதெய்வமாக கருதப்படுறது. ஸோ சந்ததி குலதெய்வமாக இவங்களை சொல்லப்பட்டு நம்மளோட சந்ததிகளெல்லாம் காத்தருளி நம்மளுக்கு நல்ல ஒரு சந்ததியை கொடுக்கறதுக்கு இவங்கள நம்ம ப்ரே பண்ணுறோம். அதுதான் இந்த ஸ்லோகத்துக்கான அர்த்தம். மூன்றாவதாக பார்த்தீங்கன்னா கஜலக்ஷ்மியோட சோஸ்திரம். ஜெய ஜெய துர்கதி நாசினி காமினி சர்வபலப்பிரத சாஸ்திரமயே ரதகஜதுரசுபதாதித சாமவ்ருத பரிஜனமண்டிதலோகனுதே ஹரிஹர பிரம்ம சுபூஜித சேவித தாபநிவாரிணி பாதயுதே ஜெய ஜெய ஹே மதுசூதன காமினி கஜலக்ஷ்மி ரூபேண பாலய மாம். ஸோ இதுக்கான அர்த்தம் பார்த்திங்கன்னா கஜலக்ஷ்மியை நம்ம வணங்குறோம். அவங்கள வந்து வேதத்தோட சாரமாக இருக்கிறதா சொல்லப்படுறாங்க. இவங்க வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட கஷ்டங்களெல்லாம் அமைதியாக வந்து போக்கி நமக்கு வெற்றி பெற்று கொடுக்குறாங்க. இவங்க வந்து பார்த்திங்கன்னா ஹரி, ஹர, பிரம்மா இவங்க மூணு பேராலையும் வந்து வணங்கப்படக்கூடியவங்க. அவங்களால சேவையும் வந்து செய்யப்படக்கூடிய ஒருத்தவங்க இவங்க. அண்ட் இன்னொன்று பார்த்திங்கன்னா, இந்த பெரிய பெரிய படைகள் போருக்காக வச்சுருக்காங்கள படைகள், கால்நடைகள் இதெல்லாம் வச்சுருக்கவங்க எல்லாருமே இவங்களோட பாதம் வணங்கி வெற்றி பெறுவாங்க. ஸோ இவங்க கால்பட்ட இடம் வந்து பார்த்திங்கன்னா நல்ல வளமும் செழிப்பும் இருக்கக்கூடியதாக சொல்லப்படுது. ஸோ இவங்க வந்து நமக்கு எப்பயுமே வந்து கூட இருந்து நம்மளை காத்தருளணும்னு வேண்டிக்கிறோம். இதுதான் இந்த ஸ்லோகத்துக்கான அர்த்தம். நாலாவதாக பார்த்திங்கன்னா தனலக்ஷ்மி. ஸோ தனலக்ஷ்மிக்கான ஸ்லோகம் என்னென்னா, திமி திமி தின் திமி தின் திமி தின் திமி துந்துபிநாத சுபூர்ணமயே கும கும குங்கும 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 சங்கநிநாத சுவாத்யனுதே வேத புராணேதிஹாசு பூஜித வைதிக மார்க்க பிரத்தச்சயுதே ஜெய ஜெய ஹே மதுசூதன காமினி தனலக்ஷ்மி ரூபேண பாலய மாம். ஸோ இந்த ஸ்லோகத்துக்கு மீனிங் பார்த்திங்கன்னா, நம்ம வந்து தனலக்ஷ்மி தேவியை வணங்குறோம். இவங்க வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு இசை, நல்ல ட்ரம் சவுண்டு மாதிரி நல்லா, அதுவும் சங்கோட சத்தமும் சேர்ந்து இவங்க இருக்கிற இடத்தையே வந்து ஒரு மியூசிக்கல் என்விரான்மெண்ட்டில் இருந்தால் நம்ம எப்படி ஒரு பீஸ்ஃபுல்லாக இருப்போமோ அந்த மாதிரி உருவாக்கி கொடுப்பாங்க. இவங்க வந்து பார்த்திங்கன்னா வேதத்தாலேயும் புராணத்தாலேயும் வரலாற்றுலையும் வந்து சொல்லப்படுற சொல்லப்படுவாங்க. இவங்க வந்து நம்ம வாழ்க்கையை வந்து வாழ்க்கையை வழி நடத்துகிறதுக்கு வழிகாட்டியாக இருப்பாங்க. ஸோ இவங்க வந்து செல்வத்துக்கு பிரதானமாக இருக்கிறதுனால இவங்க வந்து எல்லாருக்குமே வந்து அதி தேவதையாக இருக்கிறாங்க. ஸோ செல்வத்துக்கு அதிபதியான இவங்களை வந்து வணங்கி நம்மளுக்கு காத்தருளை சொல்லி நம்ம வணங்கி கேட்டுக்கிறோம். அதுதான் இந்த ஸ்லோகத்தோட மீனிங். இப்போ வந்து தானியலக்ஷ்மியோட ஸ்லோகம் பார்க்கலாம். அபிகலி கல்மக்ஷநாசினி காமினி வைதிக ரூபிணி வேதமயே க்ஷீரசமுத்பவ மங்களரூபிணி மந்திரநிவாசினி மந்திரனுதே மங்களதாயினி அம்புஜவாசினி தேவகணார்ச்சிதசேவிதே சித்த பாதயுதே ஜெய ஜெய ஹே மதுசூதன காமினி தானியலக்ஷ்மி சதபாலய மாம். இந்த ஸ்லோகத்துக்கு மீனிங் பார்த்திங்கன்னா, நம்ம தானியலக்ஷ்மியை வணங்குறோம். இவங்க வந்து பார்த்திங்கன்னா பாவங்களெல்லாம் போக்கக்கூடியவங்க. இவங்க வந்து பார்த்திங்கன்னா பாற்கடல்லேருந்து வந்ததுனால இவங்க வந்து மங்களமும் நல்ல செல்வ வளமும் நமக்கு கொடுக்கக்கூடியவங்க. இவங்க வந்து மந்திரங்கள் வந்து மந்திரங்களால் இவங்களை வந்து நம்ம வந்து பூஜிக்கிறோம். இவங்களுக்கு வந்து மந்திரங்களால் சொல்கிறது ரொம்ப பிடிக்கும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இவங்க மதுசூதனின் மனைவியாக இருக்கிறனால விவசாயங்களுக்கும் நல்ல செல்வமும் வளமும் செழிப்பும் கொடுக்கறதுக்கு இந்த தேவியாரை தான் வணங்குவாங்க. தேவர்கள் எல்லாம் இவங்களோட காலடியில் தான் தஞ்சம் அடைந்திருக்காங்க. ஸோ இவங்கள வந்து நம்ம வணங்குறோம். எதுக்குன்னா நம்மளை வந்து காத்தருள்றதுக்கு, நம்ம வளம், அதாவது நல்ல இயற்கை வளம் இருந்தால் தான் நமக்கு உணவு கிடைக்கும். ஸோ இவங்களுடைய பிளஸ்ஸிங் நமக்கு கண்டிப்பாக தேவை. அடுத்ததாக வந்து விஜயலக்ஷ்மியோட சோஸ்திரம். ஜெய கமலாசினி சத்கதி தாயினி ஞான விகாசினி கானமயே அனுதினமர்ஷித குங்குமதூசர பூஷிதவாசிதவாத்யனுதே கனகதராஸ்துதி வைபவவந்தித சங்கரதேசித மான்யபதே ஜெய ஜெய ஹே மதுசூதன காமினி விஜயலக்ஷ்மி சதபாலய மாம். ஸோ இதில் வந்து நம்ம விஜயலக்ஷ்மியை வணங்குறோம். இவங்களை என்ன சொல்கிறோன்னு பார்த்தீங்கன்னா, முக்திக்கு வழிவகுத்து அறிவையும் ஞானத்தையும் வந்து நமக்கு வெளிப்படுத்தக்கூடிய தேவி இவங்க. இவங்க வந்து பார்த்திங்கன்னா இசைனாலையும் நல்ல நறுமணம் கொண்ட மலர்களாலும் பூஜிக்கப்படுறாங்க. இவங்களை வந்து பார்த்திங்கன்னா கனகதாரா சோஸ்திரத்தில் வந்து சங்கராச்சாரியார் வந்து குறிப்பிட்டு அவர் அவங்கள வந்து பாராட்டப்பட்டு சொல்லியிருக்கிறாங்க. அண்டு இன்னொன்று என்னன்னு பார்த்தீங்கன்னா, இவங்களை நம்ம வணங்குறதுனால நமக்கு எல்லா ஒரு விஷயத்துலையுமே வந்து வெற்றி தரக்கூடியவங்க. ஸோ நமக்கு வந்து வெற்றி அளிக்கிறதுக்காக நம்ம எடுக்கும் செயல், நம்ம பண்ணக்கூடிய எல்லா அனைத்துலேயும் வெற்றி நமக்கு பெறணும்னா இவங்களோட ஆசீர்வாதம் நமக்கு வேணும். ஸோ இவங்க நம்மளை எப்பயுமே வந்து பிளஸ்ஸிங் பண்ணி நம்ம கூடவே காத்தருளணும்னு நம்ம வேண்டிக்கிறோம். அதுதான் வந்து இந்த ஸ்லோகத்துக்கான அர்த்தம். இவங்க வந்து நல்லா ஆமாம் நல்ல ஆபரணங்கள்லாம் போட்டு அலங்காரப்படுத்தி இருப்பாங்க.
அடுத்தது வந்து வித்யாலக்ஷ்மியோடது. பிரணத சுரேஸ்வரி பாரதி பார்வதி சோக விநாசினி ரத்னமயே மணிமய பூக்ஷித கர்ண விபூஷண சாந்தி சமாவிருத ஹாஸ்யமுகே நவநிதி தாயினி கலிகலஹாரிணி காமித பலப்ரத ஹஸ்தயுதே ஜெய ஜெய ஹே மதுசூதன காமினி வித்யாலக்ஷ்மி சதா பாலய மாம். இதில் வந்து வித்யாலக்ஷ்மிக்கு நம்ம வணக்கம் சொல்கிறோம். இவங்க வந்து துக்கங்களை எல்லாம் போக்கி பாவங்களெல்லாம் அழிக்கக்கூடியவங்க. பார்கவின்னு வந்து மகளாக இருக்கக்கூடியவங்களுக்கு நம்ம வந்து தலை வணங்குறோம். இவங்க வந்து பார்த்திங்கன்னா நல்ல ரத்தின கற்களெல்லாம் வந்து விலை உயர்ந்த கற்களெல்லாம் வந்து காதணியாக வந்து அணி கம்பலாக போட்டிருப்பாங்க. இவங்க வந்து பார்த்திங்கன்னா அமைதியின் ஸ்வரூபமாக இருப்பாங்க. தேவர்களுக்கெல்லாம் வந்து இவங்க தான் ராணியாக கருதப்படுறாங்க. ஸோ ஒன்பது வகையான செல்வங்கள் அளிக்கக்கூடியவங்க இவங்க. இவங்க வந்து ரொம்ப அமைதியாக இருப்பாங்க. நமக்கு வந்து நல்ல ஒரு ஞானத்தையும் கொடுப்பாங்க. ஸோ இவங்க வந்து நம்மளுடைய ஆசைகள் எல்லாம் நிறைவேற்றக்கூடிய ஒரு விஷயம் வந்து இவங்க கிட்ட தான் இருக்குது. ஸோ அவங்கள நம்ம வந்து வணங்கி அவங்கள வந்து நம்மளுக்கு காத்தருளுங்கன்ட்டு நம்ம அவங்கக்கிட்ட கேட்டுக்கிறோம். அதுதான் இந்த ஸ்லோகத்தோட அர்த்தம். கடைசியாக பார்த்தீங்கன்னா தைரியலக்ஷ்மியோட ஸ்தோத்திரம். ஜெயவரவர்ணனி வைஷ்ணவி பார்கவி மந்திரஸ்வரூபிணி மந்திரமயே சுரகணபூஜித சீக்கிரபலப்ரத ஞானவிகாசினி சாஸ்திரனுதே பவபயஹாரிணி பாபவிமோசனி சாதுஜனாச்ரித பாதயுதே ஜெய ஜெய ஹே மதுசூதன காமினி தைரியலக்ஷ்மி சதா பாலய மாம். ஸோ நம்ம வந்து தைரியலக்ஷ்மிக்கு வணங்குறோம். இவங்க வந்து வீரத்துக்கு வந்து பேர் சொல்கிறாங்க. இவங்க வந்து வீரத்துக்கு உரியவங்களாக சொல்லப்படுறாங்க. இவங்க வந்து பார்த்திங்கன்னா மகாவிஷ்ணுவோட ஒய்ஃபாக இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் பார்கவாவின் மகளாகவும் இருக்காங்க. ஸோ இவங்க வந்து ஒரு பெரிய பரம்பரையோட ஒரு பார்ட்டாக இருக்கிறாங்க. இவங்க வந்து பார்த்திங்கன்னா மந்திரங்களால் வந்து இவங்களை வந்து நம்ம வந்து பூஜிக்கப்படுறோம். இவங்க வந்து மந்திரத்துக்கு அதி தேவதையாக சொல்லப்படுறாங்க. இவங்க வந்து பார்த்திங்கன்னா நமக்கு டக்குன்னு எடுக்கக்கூடிய முடிவுகள் சீக்கிரமே நமக்கு வந்து இப்போ திடீர்னு எடுக்கிறோன்னா அதுக்கு அப்புறம் நம்மளோட பாவங்கள்லாம் நீக்கி நமக்கு வந்து நல்லது பண்ணக்கூடியவங்க, எல்லா பயங்களையும் போக்கக்கூடியவங்க, நமக்கு நல்ல ஒரு வீரத்தை கொடுக்கக்கூடியவங்க. இவங்க வந்து நமக்கு எப்பயுமே வந்து எல்லா விதமான பயமும் மன குழப்பத்தையும் போக்கி நமக்கு ஒரு தைரியத்தை நிலைநிறுத்தி கொடுக்கக்கூடிய இந்த தைரிய லக்ஷ்மியை வந்து நம்ம வணங்கி எங்களுக்கு எப்போவுமே காத்தருளுங்கன்னு கேட்டுக்க கேட்டுக்கிறோம். அதுதான் இந்த ஒரு ஸ்லோகத்தோட அர்த்தம். ஸோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். உங்கள் எல்லாருக்கும் இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். அஷ்டலக்ஷ்மினா யார், அவங்க என்ன நமக்கு உணர்த்துறாங்க, என்ன செல்வங்கள் நமக்கு தராங்க, அவங்களுக்கான ஸ்லோகம் என்ன, அதுக்கான மீனிங் என்னன்றதை நான் இந்த வீடியோவில் கொடுத்துருக்கேன். உங்கள் எல்லாருக்கும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோலாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த லக்ஷ்மி அஷ்டோத்திர ashtalakshmi அஷ்டோத்திரத்தை வந்து நீங்கள் வந்து வரலட்சுமி விரதம் அன்னைக்கு பாராயணம் பண்ணுங்கள். வெள்ளிக்கிழமையில பாராயணம் பண்ணுங்கள். எப்பயுமே lakshmi pooja பண்ணும்போது இந்த மந்திரத்தை தவறாமல் பிரயோகம் பண்ணுங்கள். அஷ்டலக்ஷ்மியோட பிளஸ்ஸிங்ஸ் வந்து இந்த வீடியோ பார்க்குற எல்லாருக்கும் பரிபூர்ணமாக கிடைக்கணும். நான் அந்த ashtalakshmi கிட்ட பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.